எல்லாம் கொதிச்சு சிக்கன் எல்லாம் அவிஞ்சிட்டு இப்போ ரைஸ் போட போடுது பாருங்க. ரைஸை போட்டு கொஞ்சம் பார்த்தீங்களா, இஞ்சி ரெட் பூ நல்லா இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. கொஞ்சம் உப்பு போட்டு கிடக்கு. என்னென்னு சொன்னால் உப்பு போட்டால் வெங்காயம் கூடுதலாக குயிக்காக வதங்க போட போகிறோம். உனக்கு மிளகா கொண்டு போட்டு பார்க்குறா கொதிக்கல என்ன. வணக்கம் மக்களே, நான் நல்லா இருக்கிறேன் மக்களே. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க மக்களே? சூப்பராக இருக்கிறீங்களா மக்களே? நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்கட வீட்டை நிற்கிறேன் மக்களே. என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் சேர்ச்சுக்கு போட்டு வந்த நாங்கள் வெளியில இப்போ வீடியோ ஒன்று எடுப்போம் கொண்டு பார்த்த இடங்களை காட்டுவோம் வந்து அது சரி வராங்க போச்சு. என்னென்னு சொன்னால் பாருங்க, மப்பு குணமாக இருக்கு இன்றைக்கு. ஒரு லைட்டாக குளிருது வேறு, அதனால் வெளியில் போயில்லை இன்றைக்கு. இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் பிரியாணி போட போகிறோம், பிரியாணி போட போகிறோம் இன்றைக்கு. அதான் உங்களுக்கு நான் வீடியோ காட்ட போகிறேன் உங்களுக்கு. அதுக்கு மேலே நான் எங்களுடைய கார்டனுக்குள்ளே நிற்கிறேன். நம்ம முதல் வீடியோவில் உங்களுக்கு இந்த கார்டனை காட்டினா பாருங்க, எருவெல்லாம் போட்டு எப்படி வச்சுனான்ட்டு பாருங்க. இந்த எரு வந்து போட்டிருந்தேன் நான் பாருங்க. வச்சு பூ பூவெல்லாம் பூத்துட்டுது, வாழையெல்லாம் கொஞ்சம் இதாக வந்துட்டு சத்து வந்துட்டு பாருங்க. அப்படியே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க வாழையை பார்த்தீங்க அந்த பூவை. மற்றது வந்து என்னென்னு சொன்னால் இந்த இந்த இது வந்து என்னென்னு சொன்னால் நாங்கள் ஊரில் வந்து மாட்டு சாணகம் போடுறோம். நாங்கள் இங்கே வந்து நாங்கள் குதிரை சாணம் தான் இது. இது குதிரை சாணகம் பாருங்க. இது வந்து குதிரை சாணகம் இதான் போட்டிருக்கேன். நல்ல சத்துன்னு சொன்னாங்க, இது வாங்கி போட்டிருக்கேன். பார்ப்போம் வாங்க. வாங்க இந்த ரோஸையும் காட்டுறேன். இதுவும் நான் அன்றைக்கு வந்து எரு போட்டுறேன். இது வந்து உங்களுக்கு நான் காட்டல, கொத்துருவாங்க காட்டினான். பாருங்க எப்படி இருக்குன்னு பூவை பாருங்க. பூவை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, நல்லா பூத்துட்டு ரெட் பூவை காட்டுங்க கொஞ்சம். பார்த்தீங்களா இன்ச்சு ரெட் பூவு நல்லா இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. அங்கால பாருங்க வெள்ளை வெள்ளை பூ வருது இஞ்சால பாருங்க, வெள்ளை பூ வெள்ளை பூ எல்லாம் கிடக்கு பாருங்க. பார்த்தீங்களா? அப்படியே கொஞ்சம் இப்படியே பாருங்க, பெருசு பெரிய பெருசாக அப்படியே வச்சு நம்ம போன வருஷம் இது வச்சது, இந்த வருஷம் படியாக வந்துட்டு. ஆனால் இது நான் முதல் அண்டையை கொத்தி நல்லபடியாக நீட்டாக விட்டபடியாக டக்கு டக்குன்னு வளர்ந்துட்டு. மற்றது வந்து என்னென்னு சொன்னால் சரி இப்போ நான் வந்து கிச்சனுக்குள்ளே போக போகிறேன். அதை தான் இன்றைக்கி நான் கிச்சனுக்கு போய் உங்களுக்கு என்னென்ன பிரியாணி போடுறது, என்ன மாதிரி செய்ய போகிறோம் இன்றைக்கி ஒரு அதான் என்னுடைய வீடியோ. என்னென்னு சொன்னால் வெளியில் போக முடியலை எங்களுக்கு, என்ன லைட்டாக குளிருது, அதால் நான் போயிடல. சரி வீடியோக்கு போகும்போது நீங்கள் யாராவது இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல் பட்டனை மறக்காம தட்டுங்க. அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். எனக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்கும் மக்களே. வாங்க வீடியோக்குள் போகலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து பேக்கெட்லாம் சிக்கன் வரும் பாருங்க முழுசாக. இந்த சிக்கன் தான் இப்போ நான் பிரியாணி போட போகிறேன்.
பாருங்க, இப்படி பேக்கெட்டோட ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்க, பெரிய சிக்கன். இதை வந்து நான் வெட்ட போகிறேன். வெட்டி பாருங்க, இதெல்லாம் முதல்ல தோலை உரிக்கணும். நல்ல வடிவாக தோலை உரிச்சு போட்டு தான் வெட்ட போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, பெரிய பெரிய சிக்கன். தோலை வெட்டுவோம். முதல் தோலை வெட்டி போட்டு தான் க்ளவுஸ் போட மறந்துட்டேன் கைக்கு. ஓகே, நோ ப்ராப்ளம். கையை கழுவாங்க வடிவா. பாருங்க தோலை. ஆ க்ளவுஸ் தான் போடணுன்றா இந்த போச்சு. ஊரில் அங்கே வெட்டுனாங்க, நாங்கள் வெட்டுறீங்க, வெட்டியில் வாங்கல. நாங்கள் கிணா காய்ச்சி நிற்பீங்க. நீங்கள் மேக்கி போட வரையா நீங்கள் கதைக்கு வச்சு கேட்காது, don't worry. நான் போட்டுருக்கிற எந்த சவுண்ட் கூட வராது. தெரியும் தானே. இவள் வந்து ஒன்று நாங்கள் செய்து ஒன்று லொல்லு பண்ணிக்கணும். செய்ய மாட்டேன், செய்கிறார்களும் செய்ய விடாயினும். அதான் ஆத்திரம் மாறுது. வேறங்கோ வட்டி போட்டு காட்டுறேன் நான் சிக்கனை உரிச்சு போட்டு. பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கன் எல்லாம் வட்டி பாருங்க, எல்லாம் மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு பிரட்டி வச்சுக்கிறேன். பார்த்தீங்களா? இந்த சிக்கனும் காணும். இங்கே மிளகாய் இருக்குது, மல்லியில் இது மிண்டு, உள்ளி, இஞ்சி மரைச்சி வச்சு கிடக்கு. இது வந்து தக்காளி பழம், வெங்காயம், இதான் பவுடர், பிரியாணி பவுடர். இதான் போட்டு செய்ய போகிறோம் பிரியாணி. பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, எல்லாம் வச்சுட்டு இதுவும் முடிச்சு போடணும். கருவாப்பட்டை வேறு என்ன இடிக்கிறதில்ல, கருவாப்பட்டை மிளகு எல்லாம் கிடக்குது. என்னென்னு தெரியாது. வைஃப் தான் சமைக்க போகிறேன், நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். எல்லாம் இடித்து வச்சு இடி இடிக்க மாட்டோம், அப்படியே போட போகணும். போடும்போது உங்களுக்கு வடியெல்லாம் காட்டுறேன். சட்டி வந்து கொதிக்க போகுது. அடுப்பு போட்டிங்களா? அடுப்பு போட இல்லை இன்னும். ம் அடுப்பு போட்டாச்சு. போட போகிறோம். போட்டு இப்போ சூடாகினோடனே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பாத்திரம் எல்லாம் நான் தான் கழுவி வச்சுக்கிட்ட பாருங்க. இப்போ எல்லாம் சரி ஒரு டக்குன்னு எல்லாம் க்ளீன் பண்ணி போட்டு நிற்கிறேன் பாருங்க. என்ன சொன்னால் லீவில் நிற்கும் போது மனைவி கட்டாயம் ஹெல்ப் பண்ணணும். ஹெல்ப் பண்ணாடி தெரியும் தானே, இந்த பூவும் பிடிக்கும். இன்றைக்கி நான் வெளியில் போகணும்னு இருந்தேன் நான் வீடியோ எடுக்கிறதுக்கு எல்லாம் பிழைச்சி போச்சு. அப்போ இன்றைக்கி சமைக்கிறதை காட்டுவோம் மட்டும். அப்போ அதுதான் உங்களுக்கு எடுத்துருக்கேன் பாருங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அப்படியே போவோமா அவங்க சமையலுக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெய் கொதிச்சுட்டு பாருங்க. என்ன போட போகிறீங்களா? போடுங்க, போடுறத பார்ப்போம் என்ன போட போகிறீங்கன்னு. கருவாப்பட்டையெல்லாம் போட போகிறா உனக்கு. மிளகு கொண்டு போட்டு பார்க்குறா, கொதிக்கல எண்ணெய் எண்ணெய் கொதிக்கல, மிளகா போட்டு சொன்ன. என்ன போடுறீங்களே? ஓகே, எல்லாம் போட்டாச்சு. என்ன போட்டிருக்கு? மிளகு போட்டிருக்கு, பிறகு முகத்துக்கு இதை போட்டு பிரட்டுங்க கிடக்குன்னு. என்னென்ன போடுறீங்களோ சொல்லுங்கள், என்னென்ன போடுறீங்க? ஓ வேணுமெண்டு கோவத்தில் தள்ளுறேன் தள்ளுறீங்களா? என்ன வெங்காயம் போட போகிறா வேறங்க.
படைக்கு பறக்குது பறக்குது. கொஞ்சம் உப்பு போட்டு கிடக்கு. என்னென்னு சொன்னால் உப்பு போட்டால் வெங்காயம் கூடுதலாக குயிக்காக வதங்க கொண்டதுக்காக உப்பு போட்டுருக்கு பாருங்க. உப்பு போட்டோன்னா டக்குன்னு வெங்காயம் நாங்கள் பவுன் கலரில் வரும் பார்த்தீங்களா?
கவர்மெண்ட் தேவை.
பவுன் வாங்குறதே இல்லை பார்த்தீங்களா? என்னென்னு சொன்னால் வெங்காயம் மதங்கி கொண்டு இருக்கு, நல்லா கமகமான வாசம் அடிச்சுட்டு இருக்குது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இன்றைக்கு மனைவி, என்னுடைய மனைவியின் ஃப்ரெண்டு வாராம். பள்ளிக்கூடத்தில் சின்ன வயசுலேருந்து வளர மட்டும் படித்தவாவாம். எத்தனை வயசுலேருந்து படித்தவா சொல்லுங்க?
ஒரு வயசுல இருந்து பதினெட்டு வயசு மட்டும்.
ஒரு வயசுல இருந்து படிச்சவா? இரண்டு ஒரு வயசுக்கு நீங்க ஒரே பழக்க பண்ணீங்களே, இதுல தெரியுது. என்ன ஒரு அஞ்சு வயசுனாலும் பரவாயில்ல, ஒரு வயசுல இருந்தா ஒரு வயசு புள்ள பிறந்த பிறந்த ஒரு வருஷம் ஆயிரம் கூட படிச்சிருக்கும்.
சரி, இப்போ பிறந்த பிள்ளைகள்லாம் படிக்க போனெல்லாம் பார்க்குறது படிக்க மாட்டேது.
ஜி என்னன்னு சொன்னா அவளை நேசரியிலேருந்து படித்தான் அவன் ஊரில் சின்னிலேருந்து படித்து அவன் பள்ளிக்கூடத்திலே படித்த புள்ள அவள் லண்டனில் வந்து இருக்கிறாவாம். அப்போ அவள் இன்றைக்கு வாராவாம். அப்போ அதான் சமைக்கிறா. என்னென்ன கரை சமைக்கிறீங்க இன்றைக்கு? வேறு வேறு கறியெல்லாம் சமைக்கிறா, அதெல்லாம் காட்ட முடியாது. தனியாக நான் பிரியாணி சொன்ன முதல் பிரியாணி சமையுங்கோ, நான் வீடியோ எடுக்கிற முதல் இப்போ நீங்கள் மற்ற கறியில் சமையுங்கோ.
நடக்கிறது
ரெண்டு ஆக்கள் வேறு கடையில் டக்குன்னு சமை நடக்கிற பறக்கிற எல்லாம் எல்லாம் சமைக்கிறாவாம்.
நடக்கிறது பறக்கிறது ஓடுறது எல்லாம்
அப்போ தெரியும் தானே. அவன் யூடியூப் வீடியோ வருவான், அவைய காட்ட முடியாது. ரெண்டா தெரியும் தானே, இந்த கூடுதலாக எல்லோரும் வீடியோ விரும்ப மாட்டினோம். அப்போ நான் நான் ச அவள் சமைக்கிற வைஃப் சமைக்கிறா, அதை நான் சாப்பிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. என்ன தான் காட்ட முடியும், வேறு ஒரு தடவை காட்ட முடியாது, எல்லாரும் விரும்ப மாட்டோம். ஓகே, விளங்கும் தானே. வெங்காயம் வதங்க முடிய என்ன அடுத்த போடுறேன்னு உங்களுக்கு காட்டுறேன். இஞ்சியும் உள்ளியும் இடிச்சு வச்சுனாங்க, இப்போ அதை போடப்படுது பாருங்க. வெங்காயம் எல்லாம் நல்ல பவுன் கலரில் வந்துட்டு பார்த்தீங்களா? வெங்காயம் எல்லாம் வதங்கி வந்துட்டுது. இப்போ இஞ்சி உள்ளியும் போடப்படுது. அடுத்து என்ன போட போறேன்னு பார்ப்போம். அடுத்து என்ன போட போறீங்களே? பாருங்க, இஞ்சி உள்ளி எல்லாம் போட்டாச்சு. நெய்யும் போட போடணும், நெய்யும் போடணும் பாருங்க. இஞ்சி உள்ளியும் போட்டு வதங்குது, வதங்கி கொண்டிருக்கு. ஆ, நல்ல வாசம் அடிக்குது, கமகமாண்டா தூக்குது வாசம். நெய் போடப்படுது. நெய்
மறந்து போன போடு.
முதல் போட மறந்து போனான் நெய்யை முதல்ல போட்டு வதக்கி இருக்கணும். ஆள் டென்ஷனில் கிணங்காலம் நம்ம ஃப்ரெண்டை சந்திக்கிறேன், ஃபோனில் இவ்வளோ காலம் காய்ச்சோம், இப்போ நேரே சந்திக்க போகிறோம். அப்போ அவள் டென்ஷனில் டக்கு டக்குன்னு சமைக்கிறான். நான் வீடியோ எடுக்க எனக்கு டிஸ்டர்ப் ஆயிருக்கான் என்று சொல்லி பண்ணிக்கிறான் சமைக்கிற நேரத்தில். அப்போ என்ன செய்யறது? உங்களை காட்ட உண்டாக்கா என்னோட மனைவியின் பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களை காட்ட உண்டாக்கா. என்ன சொன்னீங்களா?
எந்த ஃப்ரெண்டு வந்து உங்களோட ஃப்ரெண்டையும் கூப்பிடுவேன் ஜெலசில.
இல்லை உங்களை சமைக்க கஷ்டம் இல்லை, பாவம் தான் நீங்கள் கஷ்டப்படுறீங்க. லீவு நாளையா வீட்டை ரிலாக்ஸ் அன்றைக்கோ இல்லை வேணும். உங்களோட ஃப்ரெண்டு வீடியோ பார்த்தோன்னா என்ன சமைக்கிறதுக்கு பேசுங்க இப்போ என்ன? ஆ
அப்படிலாம் பேச மாட்டார்.
நாங்கள் வந்தவரை வடிவாக கவனிச்சு தான் போடுவோம். நமக்கு யாரும் வந்தால் ஒரு சந்தோஷம் புடுவோம். என்ன ஆட்கள் வந்தால் ஒரு ஃபன்னாக இருக்கும் தெரியும் தானே. இங்கே வந்து ஆயிரம் வந்தால் தான் ஒரு ஃபன் அடித்து கதைச்சு சிரித்து அந்த ஒரு மனசுக்கு ரிலாக்ஸன். தக்காளி பழம் டொமாட்டோ போடுறா. டொமாட்டோ டொமாட்டோ போட்டு போடுறது பாருங்கோ அப்படி இருக்குண்டு. டொமாட்டோ டொமாட்டோ போட்டு கிளறா. பச்சை மிளகா போடுறா பாருங்க. பச்சை மிளகாய் எப்படி இருக்குன்னு பாருங்க. முழுசாக போடணும் பச்சை மிளகாய். பாதியை வட்டி போட்ட உரைக்கும் என்ன?
கரைஞ்சு
பிரியாணிக்கு வந்து முழுசாக தான் போடுறது என்ன?
பாதி போட்டா கரைஞ்சு போடும்.
கரைஞ்சி போகணும் என்ன? ஜோக்கெட் போட போகிறா பாருங்க. நல்லா வதங்கி வந்துட்டு நல்லா பவுன் கலரில் என்ன நல்லா இருக்கு. ஜோக்கெட் போடுறது. ஏன் ஜோக்கெட் போடுற நீங்களா? என்னத்துக்காக போடுற ஜோக்கெட்டு பிரியாணிக்கு? என்னன்னு தெரியாது. பிரியாணி சமைக்கிறவா நல்லா தான் கிடக்கு. வா இன்றைக்கு சாப்பிடுவா. ஆள் சமைக்கும் அடிக்கடி பிரியாணி. பாருங்க ஜோக்கெட் போட்டு கலர்றா. மல்லியில் மிண்டெல்லாம் போடப்படுது பார்த்தீங்களா? மல்லியில் மிண்டெல்லாம் போடப்படுது. அப்படி இருக்காங்க பார்த்தீங்களா? போட்டெல்லாம் கலரப்படுது. வாசம் அடிக்குது, வாசம் அடிக்குது லைட்டாக. பிரியாணி பவுடர் போடப்படுது பாருங்க. பிரியாணி பவுடர் அப்படி இருக்குன்னு பாருங்க. பிரியாணி பவுடர் போட்டாச்சு, போட்டு கிளறப்படுது. நல்லா கிளறுங்க. பிரியாணி பவுடர் போட்டோன்னே வித்தியாசமான வாசம் பெறுது என்ன? வித்தியாசமான வாசம் பெறும் போட்டோட. இனி பிரியாணி பவுடர் போட்டு சிக்கன் போட சிக்கன் போட காட்டுறேன். சிக்கன் போடுறா வேறவங்க மெதுவாக போடணும், பறக்க போ. மெதுவாக போட்டால் சிக்கன் இதாங்க இதாங்க நம்ம வைக்கிறோம். சிக்கன் போட்டாச்சு. சிக்கன் போட்டு கிளறப்படுது வேறவங்க. சிக்கனை போட்டு கிளறினா பார்த்தீங்களா? இப்போ மிளகாயெல்லாம் தெரியுது வெளியில். அப்படி புரட்டும் போது வேறு என்ன எப்படி ரேட்டு போடுறது வேற சிக்கன் பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணியெல்லாம் கொதிச்சு சிக்கன் எல்லாம் அவிஞ்சிட்டு இப்போ ரைஸ் போடப்படுது பாருங்க. ரைஸை போட்டு போட்டு தான் இனி ரைஸ் போடுறோம் பார்த்தீங்களா? ரைஸ் போட்டு போடுறாங்க. ரைஸ் போட்டுட்டு இனி நாங்கள் கிளறி போட்டு மூடி விடணும். திருப்பி வந்து மல்லியில் போட்டு மிண்டு மில்லையை போட்டு தான் நான் மூடி விட போகிறேன் பாருங்க. இப்போ அரிசியெல்லாம் போட்டாச்சு, ரைஸ் எல்லாம் போட்டு இப்போ வேற திருப்பி மின் மிண்டு போடுறான். மிண்டியில் போட்டுட்டு இனி மூடி விட்ட தம் பிரியாணி. மூடி விட்டா இனி தம் பிரியாணி வேற.
தம் பிரியாணி இப்படியே தெரியாம சொல்லக்கூடாது.
இப்படித்தானே? ஏன் என்ன தம் பிரியாணி? தம் பிரியாணி வித்தியாசம் செய்கிறேன். இது வந்து ஸ்ரீலங்கன் ஸ்டைல்.
ஸ்ரீ ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் வந்து நாங்கள் இப்போ பிரியாணி செய்யணும்.
தெரியாது.
பார்த்தீங்கன்னு சொன்னால் தயிர் பச்சி போட போகிறோம். கீக்கும்பரை வந்து மெல்லிசா சீவணும் பாருங்க. மெல்லிசா சீவினா தான் அது போட சீவி போட்டு தான் போடுவோம் பாருங்க. நல்ல மெல்லிசா சீவணும் பாருங்க. நல்ல தோலை வந்து ஒட்ட சீவக்கூடாது. சீவினா வந்து இதாக போடும். இப்படி கொஞ்சம் அறுவல் நிறுவலை தான் சீவோம். சீவினா தான் தேய்ச்சி வச்சு போட நல்ல கடி விட நல்ல சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா? அதே மாதிரி என்ன செய்ய போகிறோம், கரெக்டாக சீவ போகிறோம். கரெக்டாக வந்து சீவணும். கரெக்டு சில பேர் சொல்லி சீவா போட்டு தோலோட சாப்பிட்டா சத்துன்னு சொல்கிறேன். என்ன என்ன மாதிரி ஆ சீவி போடுவோம். நல்ல கரெக்ட் ஒரு நல்ல இதாக தான் கிடக்கு, நீட்டாக தான் கிடக்கு பாருங்க. இதையும் நல்லா சீவ போகிறேன். சீ வெங்காயம் சீவுறீங்கள நீங்கள் அடுத்த ஆள் என்ன வேலை செய்ய குழப்பினம் தெரியும் தானே.
எங்கேயாச்சும்
இங்கே பாருங்க எப்படி சீவுறோன்னு பார்த்தீங்களா?
மூளை இது கொண்டு செக் பண்ணி பார்க்கலாம்.
சீயா அப்படியா எல்லாம் சீவி போடுது வேறங்க. இதில் போடுறேன்னு பா பேசுகிறீங்களா? இதில் போட
போட்டா க்ளீன் பண்ண வேண்டிய
போட்டால் க்ளீன் பண்ணுறேன்னா தானே வேணும். நீங்களா க்ளீன் பண்ண இல்லை தானே? ஒரு டிஷ் ஒன்று ஆகும் மாதிரி ஒரு சின்ன டிஷ் ஒன்று ஆகும். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதை கொஞ்சம் வெட்டணும். கொஞ்சம் நுனியில் வந்து அழுக்கு மாதிரி இருக்கும், ஊற்ற புழு பிடிச்ச மாதிரி. அதை பட்டி விட்டு புழுவில் கருப்பு மாதிரி கிடையாது. புழு பிடிச்சா ஊரில் சாப்பிட்னா புழு போடணும்.
உங்களோட தலை தலை முடியல முடியல தலையில முடி இருந்தா புழுவே.
நான் சரி இதெல்லாம் பட்டியாச்சு.
அதே மாதிரி தான் அது.
அது டிஷ் ஒன்று
டிஷ் எடுங்கோ.
எங்களுக்கு டிஷ் டிஷ் எடுக்கட்டேன். டிஷ் எந்த டிஷ்ஷுக்கு போட
வேலை செய்ய போறீங்கன்னா என்ன?
டிஷ்ஷை காணனே. எந்த டிஷ்ஷும் இது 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 சின்ன என்ன இது ஓகே. இது வேணாம்.
இப்போ உங்களுக்கு கழுவி பட்டி போடுங்க.
இதுக்கு போட்டு அதுக்கு போடலாம். சின்ன சின்ன அப்படி கழுவலாம். பார்த்தீங்களா சொன்னால் தலை வெளி தானே என்ன வீட்டை ரெண்டு. ஆ என்ன சிரிக்கிறீங்க? இப்போ கரெக்டாக வந்து சின்ன சின்ன போட்டோம். முதல் கீ கொம்பரை போட்டுவோம்.
நிற்கிறதே ஒரு நாள் பத்து நாள் நிற்கிற மாதிரி இருக்காது.
இப்படி பாதியாக வெட்டி இருக்கும் நீங்கள் வட்டி போட்டு ஆல்ரெடி கழுவி நான் முதல் முதல் கழுவி தான் சீவினா.
கழுவி போடுங்களோ?
இங்கே வரங்க சின்ன நான் வெட்டணும். கேட்டு தான் செய்யணும். என்ன தெரியும் தானே? தைச்சலா ஒன்று புழைச்சின்னு சொன்னால் என்ன கொஞ்சம் பெருசாக கிடக்குது அண்டியும் அலம்பாக கேட்டு தான் போட்டணும். பேரம் கேட்டு ஓட்டுவோமே. சோழியை விலைக்கு வாங்குவான். இப்போ டிவி ஓடினா கேமரா ஓடினோடனே சவுண்டாக இருக்குது. இந்த மாதிரி பெருசாக இருக்குது பெருசாக இருக்குன்னு. ஓகே, அப்படி லைனாக வைப்போம். லைனாக வச்சு சிரிக்கிறீங்களா? இங்கே லைனாக வச்சு சின்ன விட்டணும், சின்ன சின்ன. நீங்கள் கமரா பிடிக்காம நான் சாண்டில் வச்சுக்கிறேன், காட்டுதுல அப்படியா கிட்ட கமரா பிடிங்க, தூக்கி பிடிக்கிறீங்களா? ஆ
எந்த வேலையை செய்றீங்களோ?
ஆ பிள்ளைகளெல்லாம் படிக்கணும்னு நிற்கணும், டெஸ்ட்டு தானே. அப்போ நான் வந்து அவைய கூப்பிட முடியாது வீடியோ எடுக்கிறதுக்கு. அப்போ நான் செட் பண்ணி வச்சுட்டு அந்த வீடியோ மேலே எப்படி செட் பண்ணி வச்சுக்கணும் வேற. என் தலை தெரியல, என் தலை ஃபுல்லாக தான் தெரியுது. இந்த அளவு ஓகே. இது பேசா மேடம்?
சின்ன
என்ன இங்கிலீஷா?
நான் எங்க சொன்னேன்?
என்ன பண்ண சொல்லி கேட்டது எனக்கு.
நான் சொன்னேன் சின்ன அவர்கிட்ட சொன்னேன்.
இது சின்னம் தானே, இதை விட போய் ரெண்டு ஓட்டுறது சின்ன. சரி, எப்படியும் வயக்கான ஓ போகுது, வயிற்றுக்கான ஓ போகுது.
நம்ம கோழியை முழுசா சாப்பிடல, கோழி என்ன எல்லாம்
ஆ அதுக்கு என்ன செய்யறது? ஆளும் நுணுக்கம் பார்க்கக்கூடாது சாப்பாடு. என்ன இப்படி ரெஸ்டாரண்ட் டக்கு டக்குன்னு போட்டுவாங்க தெரியும் தானே.
அது அவன்
இது நான் புதுசு தானே, நான் சமைப்பேன். இது இதுவள் வந்து நுணுக்கம் ஓட்டணும். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் புழைச்சிருந்தா பிரச்சனை. ஏனெண்டா பெருசாக கிடக்குன்னு சொல்லி வேணும் சாப்பிடுங்க. இப்போ இந்த ஒரு நாள் ஃபுல்லாக காய்ச்சல் பிரியாணி எல்லாம் ஓகே. அந்த போ போட்ட தயிர் பச்சி தான் கொஞ்சம் பெருசாக கிடக்கு, புழைச்சி போச்சு என்ன?
இல்லை, அது எல்லாரும் சொல்லுவான், சமையலும் சொல்லுவான்.
ஆ அப்படி நீங்கள் சொல்லுவீங்களே. நீங்கள் செய்ய புள்ள வந்தால் சொல்ல மாட்டீங்களே. நீங்கள் புள்ள வந்தால் இல்லை தாங்கள் புள்ள வந்தால் சொல்லி ஆயினும் நாங்கள் எங்கே புள்ள விடுறோமோ அதை பார்த்து நிற்போம். என்ன
தானே சொல்றது.
ஆ சமையலில் ஏதாவது ஒன்று மிஸ்ஸிங் நடக்கும் தான். உப்பு காணா வரும், புளி காணா வரும். ஆ உங்களை ஃபுல்லாக வட்டி போட்டு காட்டுறேன். என்ன சொன்னீங்க?
உங்களுக்கு
பார்த்தீங்கன்னா அந்த கீ கொம்பரை பட்டின மாதிரி தான் கரெக்ட் டைம் பட்டிட்டாங்க. சின்னனா பாருங்க, கரெக்ட் டைம் வந்து இப்படி சின்னனா தான் விட்டுறது. சின்னனா விட்டுட்டோம். எனக்கு வந்து ரெட் ஒனியன் முடிஞ்சது, மறந்து போகணும் வாங்க. அதால் ஒயிட் ஒனியன் தான் போட போகிறோம். கூடுதலாக ரெட் ஒனியன் தான் தயிர் பச்சி போடுறது. நான் ஒரு வித்தியாசமான ஒயிட் போட போகிறேன் இல்லாதபடியாக. ஷாப்பிங் செய்ய போகிறது ஏதாவது ஒன்று மறக்கும், மறந்துடுவோம். வெளியே கொண்டு போகிற இல்லை தாங்க, மேதில் வச்சு கொண்டு போகிறாங்க என்ன சாமான் இல்லையாண்டு அங்கே போனோடனே மறந்துடுவேன். நான்
என்ன சொல்ல வந்தா சமாளிச்சு
உங்களை தான் சொல்ல வந்து கூடுதலாக வந்து இங்கே சூப்பர் மார்க்கெட்டில் வந்து ஷாப்பிங் சென்டர், இந்த சாமான் வாங்குற சாப்பாடு கடையில், இந்த பொருள் வாங்குற கடையில் கூடுதலாக வந்து உடுப்பு கடையில் இருக்கும். அந்த உடுப்பு கடையை நோக்கி போடிவிடும் பொண்கள். சாப்பாடு சாமான் வாங்க வந்து சாப்பாடு கடைக்குள்ள போறீங்க, அந்த உடுப்பு கடைக்கு போய் மிச்சத்தையெல்லாம் பார்த்துட்டு வந்து இங்கெல்லாம் மறக்கிறது. ஒரு அப்படிதான் பாயும் சுகரையும் விட்டு வந்தீங்க வந்து திருப்பி போய் வாங்கினாரு. இப்படி நிறைய சாமான் மிஸ் ஆகிருக்கு.
மறக்கிறது வேற உங்களை கூட்டிட்டு போறாரு.
மறக்கிறது. நான் போய் இல்லாத ஒருத்தர் நிற்க தான் தாங்க ஓடி வரையணும். நான் முதல் போய் ஷாப்பிங் செய்த வரணும். எல்லாம் அடுத்தாச்சோ எல்லாம் அடுத்தாச்சோ ஓமன்னு சொன்னோன்னா காணும் ஒன்று போக முடியும். போய் இங்கே வந்து ஐயோ ராத்திரி வந்து சொல்கிறா சோ ரெட் ஒனியனை விட்டு வந்துட்டேன். நான் சொன்னேன், நான் போயில போங்க சேச்சாலை வரைக்கும் வாங்கியிருக்கலாம். அப்போ அதை மறந்து போனீங்களே. வெங்காயத்தை எடுத்து அடுக்க ரெட் ஒனியன் மறந்துட்டேன். ஆனால் நீங்கள் சொல்லியிருந்தா அப்போ சேச்சாலை வரைக்கும் வாங்கியிருக்கலாம். ஓகே, வித்தியாசமாக போடுவோம். ஒயிட் ஒனியன் என்ன நல்லா இருக்கும். அப்படியே வெயிட் பண்ணுங்க, தொடர்றேன்னா பிரியாணி போய் கொண்டு இருக்கு மக்களே. போய் முடிஞ்சோன்னா அவன் சொன்னா மல்லியிலையும் பட்டி போட போறேன். தெருப்பிச்சைக்கு மல்லியில போட்டால் தான் நல்லா இருக்கும் பாருங்க. இதுவும் சின்ன சின்னதாக போட்டு பாருங்க. மல்லியில பிறப்பில்ல தயிர் பச்சி மல்லி மல்லியிலையும் சின்ன போட்டு பாருங்க. என்னங்க கொஞ்சம் போடுவாங்க வட்டி போடுவாங்க. என்ன முடியல ஏன் ஆ அவர் வந்து ஓடுற வீடியோ எடுத்து இன்னைக்கு ஏதோ வந்து கேட்டவர் டக்குன்னு ஓடுறார். அதையும் சின்ன சின்ன வட்டி போட்டு மல்லியிலையும் அப்படியே போடச்சது பாருங்க. ஒரு சின்ன வட்டு ஒன்று பாருங்க, பார்த்தீங்களா? சின்ன சின்ன வட்டி போட்டு பாருங்க. சின்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, தயிர் பச்சிக்கெல்லாம் வட்டி வச்சுக்கிறேன். இனி ஜோக்கெட் விடணும், ஜோக்கெட் லேட்டாக விடும். ஓ, பச்சை மிளகா விட்ட மறந்து விடணும், ஞாபகப்படுது இல்லை. பிள்ளைகள்லாம் கழுவி போட்டு பச்சை மிளகா மறந்து விடணும். பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, பிரியாணி கொதிச்சு கொண்டு இருக்கு, அவிஞ்சு கொண்டு இருக்கு. சாரி, கொதிச்சு கொண்டு இருக்கு. அங்கால சிக்கன் கறி மிளகா எடுத்து விட்டுட்டு நீங்களும் சொல்லினா மறந்து போகணும். பச்சை மிளகா மறந்து போகணும். பார்த்தீங்களே, பேச போக போக மறந்து வருது. என்ன பார்த்தீங்க சொன்னால் பிரியாணி ரெடி ஆகிட்டுது. பார்ப்போம். சுடும் கவனம், மெதுவாடும், வாய் பறக்குது. கவனம் கவனம். ரெடி ஆகிட்டு பாருங்க. மெதுவா மெதுவா நான் அடுக்கட்டு. ம் அது சொல்லி எடுங்க. என்ன பயப்படுறீங்க? பார்த்தீங்களா என்ன கலராக வந்துட்டு பாருங்க பிரியாணி. செம்ம ரெடி ஆகிட்டுது. ம் ரெடி என்ன? ம் ரெடி ஆகிட்டு பிரியாணி. பாருங்க பாருங்க, நல்லா அவிஞ்சிட்டு பிரியாணி. ம் சூப்பராக சாப்பிட்டு பாருங்க. நல்லபடியாக வந்துட்டு என்ன? ம் அடியில் கொடுத்து கிளற வேறு கிளறுனா தான் தெரியும். நல்லா அவிஞ்சு ஜோக்கெட் போடுறேன் பாருங்க. தயிர் பச்சிக்கு ஜோக்கெட் போட்டு போடு போட்டு கிளற போகிறோம். ஜோக்கெட் மிளகாயம் பட்டி போட்டாச்சு, மறந்துட்டு மிளகாயம் பட்டி போட்டாச்சு. ஒன்று காணும், ஒன்று காணும். ஜோக்கெட் போட்டு த பிரியாணிக்கு வந்து ஜோக்கெட் இல்லாட்டி சாப்பிடலாம். அடியில் இருக்கு படியாக கிளறும். ம் இது வந்து நல்ல ஜோக்கெட்டா பாருங்க, தயிர் பச்சி ரெடி. எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்க. எல்லாம் மிக்ஸ் பண்ணி வந்துட்டு உப்பெல்லாம் போட்டாச்சு. இனி சாப்பிட வேண்டியதான். ரெடி. பார்த்தீங்கன்னா பிரியாணி ரெடி ஆகிட்டு சாப்பிட போகிறோம். பாருங்க இங்கே பாருங்க, சிக்கன் எல்லாம் நல்லா அவிஞ்சு வந்துட்டு பாருங்க. இங்கே சிக்கனை பார்த்தீங்களா, நல்லா அவிஞ்சு வந்துட்டு தயிர் பஜ்ஜி சாப்பிட போகிறேன். இங்கே பச்சை மிளகா அந்த மாதிரி வந்துட்டு சாப்பிட்டு பார்ப்போம் இப்படி இருக்குண்டு. அரிசியெல்லாம் அவிஞ்சிட்டுன்னு பார்ப்போம். கொஞ்சம் உப்பு காணாது மாதிரி
இப்போ கரைச்சி விடுங்க.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு, ஆனால் கொஞ்சம் உப்பு காணாது.
அதுதான்
ம் நல்லா பாருங்க.
கடிப்பு.
ம் நல்லா இருக்கும். பிரியாணி சூப்பர், சொட்டு உப்பு காணாது, நல்லா இருக்குது.
வீடியோ காமிச்ச நாங்கள் சாப்பிட்றீங்களா தான் இருக்கு.
உங்களுக்கு அப்படியே எனக்கு காணாது.
நீங்கள் எக்ஸ்ட்ரா போட்டு சாப்பிடுவோம்.
ம் நல்லா இருக்கு. அரிசியெல்லாம் கணக்காக வந்துருக்கு. கரையாமல் சிக்கன் எல்லாம் நல்ல இதாக போய் வந்துருக்கு. அரிசியெல்லாம் பாருங்க, செப்பரேட் செப்பரேட்டாக வந்துருக்கு பாருங்க.
அரிசியில சோறு.
சோறத்தையும் சொல்லுவாங்க, செப்பரேட்டாக வந்துருக்கு பாருங்க. இது என்ன யாழ்ப்பாணம் முறையில் செய்தோ?
அவரிக்காய்.
யாழ்ப்பாணம் முறையில் செய்த பிரியாணி பாருங்க. பாருங்க, எல்லாரும் சாப்பிடணும். இன்றைக்கு வந்து மட்டன் கறி, சிக்கன் கறி, கத்திரிக்காய் குழம்பு, பிரியாணி எல்லாம் சமைச்சது என்னோட வைஃப் அண்ட் ஃப்ரெண்டு வந்து எல்லாத்தையும் கலந்து சாப்பிட்டா டேஸ்ட் இருக்கா இல்லை. பரவாயில்ல. நான் தனியாக பிரியாணியும் இதே தருப்பிச்சின்னு சொன்னால் நல்லா இருக்கும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா பிரியாணி டேஸ்ட் இருக்கா. தனியாக பிரியாணியும் தரிப்பிச்சியும் சாப்பிட தான் உடம்புக்கு நல்லது. பார்த்தீங்களா? வேறு என்ன மக்களே, வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்களா? இது ஒரு சுமார் வீட்டில் நிற்கும்போது அவன் ஃப்ரெண்டு வந்து வந்தபடியாக நாங்கள் சமைச்சது அதை உங்களுக்கு காட்டியிருக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நெக்ஸ்ட் டைம் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, காமெண்ட் பண்ணுங்க மறக்காமல். ஓகே, எப்படி இருக்குன்னு சொல்லி பாய். பிரியாணியுடன் பிரியாணியுடன் விடைபெறுவது உங்கள் LONDON JEGAN. பாய்.